வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இதுவரை நம்ம வந்து இலக்கணத்தில் யாப்பருங்கலம் முழுவதும் முடித்துவிட்டோம். அடுத்ததாக யாப்பருங்கல காரிகை இதை பார்க்க இருக்கிறோம். இந்த யாப்பருங்கலம் எனும் யாப்பிற்கு அங்கமாய் அலங்காரம் உடைத்தாக செய்யப்பட்டமையான் யாப்பருங்கல காரிகை என பெயர்த்து அப்படின்னு சொல்லி குணசாகரர் வந்து இதை பற்றி என்ன செய்கிறார், யாப்பருங்கலத்தை பற்றி கூறுகிறார். இந்த யாப்பருங்கலம் நூலில் வந்து யாப்பருங்கல காரிகை, இந்த காரிகை நூலில் மூன்று இயல்கள் இருக்கிறது. மூன்று இயல்கள் என்னதெல்லாம்னு பார்த்திங்கன்னா உறுப்பு, உருபியல், செய்யுளியல், அடுத்து ஒழிபியல். இந்த மூன்று இயல்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. இந்த மூன்று இயல்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா மூன்று இயல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உருபியல், செய்யுளியல், ஒழிபியல். இதில் உருபியலில் இருபது நூற்பாக்கள் இருக்கிறது. செய்யுளியலில் பதினைந்து நூற்பாக்கள், ஒழிபியலில் ஒன்பது நூற்பாக்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. அதே மாதிரி இந்த நூ நூற்பா இதில் பார்த்தோம் அப்படின்னா நேரசை முதலாகிய நூற்பா, நூற்பாக்களில் நேரசை நேரசை முதலாக உடைய நூற்பாக்கள் காரிகை எத்தனை அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஒன்று. நிறையசை முதலாகிய உடைய காரிகைகள் எத்தனை அப்படின்னா இருபத்தி மூன்று. அதுக்கப்புறம் நேரசை முதலாகிய காரிகை அடிக்கு ஒற்று நீக்கிய எழுத்துக்கள், அதாவது நேரசையில் இருக்கக்கூடிய இதில் ஒற்றெழுத்துக்கள் புள்ளி வைத்த எழுத்துக்கள் நீக்கியதாக பார்க்கும் பொழுது என்ன செய்யும், மொத்தம் பதினாறு எழுத்துக்கள் இருக்கும். நிறையசையில் வந்து ஒற்றுகள் நீக்கிய காரிகையில் ஒரு காரிகை என்ன செய்யும் பதினேழு எழுத்துக்கள் இருக்கும். இந்த வகையால் கணக்கிடப்படும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா இந்த யாப்பருங்கல காரிகையில் எத்தனை எழுத்துக்கள் மொத்தமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு கிர வார்த்தைகள் என்ன செய்கிறது இருக்கிறது. இதை வந்து கிரந்த வகையால் கணக்கிடக்கூடிய உரையாசிரியர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா தொண்ணூறு கிரந்தம் தொண்ணூறு கிரந்தமும் இருபத்தி எட்டு எழுத்தும், தொண்ணூறு கிரந்தம் இருபத்தெட்டு எழுத்தும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க. இப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு எழு ஒரு கிரந்தத்திற்கு எழுத்து எத்தனை அப்படின்னு இருக்குன்னு பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அப்போ ஒரு கிரந்தத்துக்கு எத்தனை எழுத்து அப்படிங்கிற வினா வந்தால் முப்பத்தி இரண்டு எழுத்துக்கள் அப்படிங்கிறத என்ன செய்யணும் வரணும். இது வந்து வடமொழி கணக்கீடு. இந்த நூல் வந்து இது ஓத்து வகையால் மூன்று, காரிகை வகையால் நாற்பத்து நான்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிரந்த வகையால் தொண்ணூறு கிரந்தமும் இருபத்தெட்டு எழுத்தும் உடையதாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த நூலினுடைய முகப்பு பற்றிய குறிப்பாக என்ன செய்யலாம் சொல்லலாம்.
அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த காரிகை அப்படிங்கிற சொல், காரிகை அப்படின்னு வர்றதுனால, காரிகைன்னு வர்றதுனால இது வந்து கட்டளை கலித்துறையால் அமைந்தது அப்படின்னு என்ன செய்யலாம் சொல்லப்படுகிறது. இது மாதிரி இந்த காரிகையை குறித்து வரக்கூடிய சிறப்பு தொடர்கள் அப்படி பார்த்தோம்னா, காரிகை கட்டு கவி பாடுவதினும் காரிகை கற்று கவி பாடுவதினும் பேரிகை தட்டி பிழைப்பது மேல். ஏன்னா காரிகை அந்த அளவுக்கு கடினமாக இருக்கும் அப்படிங்கிறதும், காடும் செடியும் என்னோ தமிழ் காரிகை கற்கின்றதே என்னும் படிக்காசு புலவரின் வரிகள். பாருங்க, காடும் செடியும் என்னோ தமிழ் காரிகை கற்கின்றதே அப்படின்னு தமிழ் காரிகையை பற்றி பாடியவர் படிக்காசு புலவர். தனிப்பாடலில் காரிகையினுடைய பெருமையை என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. இந்த யாப்பருங்கல காரிகையை வந்து குணசாகரர் அவருடைய உரையோடு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு களத்தூர் வேதகிரி முதலியார் அவர்கள் முதல் முதலாக என்ன செய்கிறாரு, பதிப்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கில் நரசிங்கபுரம் வீராசாமி முதலியார் வந்து ஐந்திலக்கண மூல பதிப்பில் இந்த காரிகையும் சேர்த்து பதிப்பிக்கிறார். அதுக்கப்புறமா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாவது ஆண்டு கொட்டையூர் சி சாமிநாத தேசிகர் அப்படிங்கிறவர் யாப்பிலக்கண சுர சுருக்கம் வெளிவந்தது. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் முத்து தம்பி பிள்ளை யாப்பிலக்கண சூசனம் அப்படிங்கிறதுல வெளிப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு யாப்பிலக்கண சுருக்கம் திருச்சி முத்தி சிதம்பர பிள்ளையால் வெளியிடப்பட்டது. அப்புறம் அமிர்தம் பிள்ளை அப்படிங்கிறவர் யாப்பிலக்கண வினா விடை அப்படிங்கிறத ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் தொண்ணூற்றி ஒன்பது இந்த காலகட்டத்தில் கொண்டு வராரு. அப்புறம் யாப்பிலக்கண வினா விடை அப்படிங்கிற பொருள்லேயே பெயர்லேயே விசாக பெருமாள் ஐயர் வந்து ஒரு நூலை கொண்டு வராரு. அடுத்து சுன்னாகம் குமாரசுவாமி புலவர் வந்து யாப்பருங்கல காரிகைக்கு புத்துரை ஒன்று எழுதுகிறார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. அடுத்ததாக சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் உ வே சாமிநாத ஐயர் நூல் நிலையம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், மே வி வேணுகோபால பிள்ளை வெளியீடுகளாகவும் நிறைய வெளியீடுகளாக அடுத்தடுத்தாக என்ன செஞ்சிருக்கிறது வந்திருக்கிறது. இதில் நமக்கு முதல் வெளியீடு அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் களத்தூர் வேதகிரி முதலியார் அவர் தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறாரு. இந்த பதிப்பு உரைகள் இந்த செய்திகள் எல்லாம் வந்து எதுலனா இலக்கண வரலாறு தா இரா இளங்குமரனார் ஐயா அவர்களுடைய புத்தகத்திலிருந்து தொகுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற செய்தி. தொடர்ந்து அடுத்தடுத்த காணொளிகளில் நம்ம வந்து என்ன செய்யலாம், இதனுடைய தொடர்ச்சியை அப்படியே பார்க்கலாம். நன்றி.